டான்ஸ் ஆடுதே பொன்னாரே பார்த்தேன் போட்டு அம்ஸ்தான் ஊரே பாவீங்களா இதக்கெல்லாம் அந்த கான்ட்ராக்டர் அய்யோ அவனை தண்டிக்கிற அந்த மறுபடியும் அப்படி ஏதாவது நடதா அவنا கவனிக்கிற பொறுப்பே நானே உங்ககிட்ட உபடிக்கிறேன் இந்த தடவை விட்டுடுங்க அட விடு சிங்காரம் வயசு காலத்துல ஏதாவது கெட்ட கெட்ட வியாதி வந்து சாவட்டமே டாக்டர் பொறுப்பே நாம ஏன் கெடுக்கணும் அந்த காதமுத்து பயற தான் நான் சீட்டாட்டத்துல தோத்து போறதுக்கே காரணம் அதுக்காக அவன் கைய வாங்கு கால் வாங்குன்னு நான் உங்ககிட்ட சொல்ல முடியுமா அப்பா தொழில் பெருமை இங்கே வந்து சொல்ல வேண்டியதில்ல ஏமா அதுல என்ன கேவலம் நீ நின்னுக்கிட்டே ஆற நான் உட்கார்ந்துகிட்டே ஆற ஆக மொத்தம் ரெண்டு பேருக்கு டிங்டிங் கிடைக்கிறதா இல்லையா

கூத்து மாதிரி ஆபத்துல உதவிட்டேன் நீ தீர்க்கா மேற்கொள்ளுப்பா முருகா ஜாக்கிரதையா போங்க குழந்த தெய்வமே நீ பெத்தவங்கள பிரிஞ்சிருக்கல அந்த பிரிவை உன்னை பெத்தவங்க தாங்கிக்குவாங்க என்ன அங்க தெய்வம்

அந்த நினைக்கிற பிள்ளைக்கு வரலாமா என்ன நம்பி பிள்ளை ஒப்படைத்தார்கள் அவர்களுக்கு நான் என்ன பதில் சொல்லுங்கள் கொஞ்சம் பாதையை பழி வராணும் என்னை காப்பாத்தப்பா முருகா முருகா உங்க பிள்ளைக்கு எந்த விக்னமும் இல்லாம காப்பாத்திட்ட வடிவேலா புற்று வடிவில் சுப்பிரமணியாவில் அமர்ந்திருக்கும் என் பெருமானே புருகா கூப்பிட்ட குரலுக்கு உடனே ஓடி வந்து காப்பாற்றுவாய் என்பதை காட்டத்தான் இந்த திருவிளையாடலா தம்பி புனக்குன்று ஒரே பிள்ளையா இவன் என் பிள்ளை இல்லை தாயில்லா பிள்ளை இவன் உள்ளிருக்கும் பக்தி கனலை பாரைய செய்யும் பொறுப்பை நான் ஏற்றுக்கொண்டிருக்கிறேன் உங்கள் குழந்தை காணாமல் போய்விட்டானா ஆமாமா பிறந்தோடனையும் என் பிள்ளை யாரோக்கிட்டு போயிட்டாங்க என் பிள்ளை இப்ப இவன் மாதிரிதான் இருப்பான் கர்நாடகத்துலேயா சுப்பிரமணியாவுக்கு போங்க அந்த புற்றுவடிவா இருக்கிற சுப்பிரமணிய நம்பினால் கெடுவதில்லை என்ற வேத வாக்கு பொய் ஆகாதுமா உடல் நலம் சரியில்லை என்று வைத்தரிடம் போனால் உடனே உணமாவதில்லை வினைப்பயன் சரியில்லை என்று ஆண்டவனிடம் முறையிட்டால் பாலம் கனிமறை காத்திருக்க வேண்டும் உங்க வார்த்தை எனக்கு திருப்புகளா தெரியுதுமா அம்மா உங்க நானும் வேண்டிக்கள் முருகன் நிச்சயம் உங்கள் குறையை தீர்த்து வைப்பான் நம்ம வீட்ல எப்படிமா அடுப்பு புகையும் விறகு ஈர இருந்தா புகையும் அக்கா இனிமே உன்னோட பொறுப்ப நான் ஏத்துக்கிறேன் பாத்தீங்களாப்பா அவ சொல்றா இந்த சமயத்துல கூட நான் இந்த குடும்பத்தை காப்பாத்துறேன்னு உங்களால சொல்ல முடியலையே அம்மா என் நிலைமை அப்படி இந்த வயசுல எனக்கு எவன் வேலை கொடுப்பான் நீ ஏ சொல்லு ஆமா கொஞ்சமாவது மனிதாபிமானம் இருந்தா இப்படி ஒரு வார்த்தையை அப்பனை பார்த்து நீ கேட்டிருப்பியா நல்ல அந்த வயலுக்கு சூடு சுவரணைய கொடுக்கல வருத்தப்படாதீங்கப்பா எனக்கு காதான போச்சு கை நல்லா தான் இருக்கு கோவில் வாசல்ல போக்கட்டு வித்த நான் உங்களை காப்பாத்துறேன் கோயில மட்டும் நடன மாடி எவ்வளவோ கௌரமா வாழ்ந்த பொண்ணு நீ போயும் போய் இந்த வியாபாரமா செய்யணும் உழைப்புல உயர்வு தாழ்வு இல்லமா செய்யும் தொழிலே தெய்வமும் மதிக்கிறேன் உங்க வீட்டுக்கு போயிருந்த உங்க அப்பா எல்லா விவரத்தையும் சொன்னாரு கண்ட உன் கால ஒடிச்சுட்டானே அவன் புகழத்தான் பாடுவேன் அவன் கோயில தான் ஆடுவேன்னு கால நின்னியே உனக்கு

அந்த விபத்துல ஒரு காப்பாத்தி நம்ம வாழ்க்கைக்கு அவன் முறையிட்டால் அல்லன் வினையெல்லாம் அகற்றி நல்ல காட்டுவான் அருணகிரிநாதரின் வேண்டுகோளுக்கு திருச்செந்தூரிலே தில்லை நடராஜனின் திருக்கோலத்திலே அர்ப்புண நடனம் ஆடி காட்டியவன் அந்த சிங்கார வேலை ஆடிப்பிழைக்கு முன்கால்கள் விட அந்த அருள் கடன் சம்மதிக்குமா இப்பொழுதே புறப்படுமா